இதில் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன் ஃபேன்ஸ், பாருக்கான ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பாருக்கான ஓட்டு வந்து டவுனாக இருக்குது. அப்போ வந்து கண்டென்ட் கொடுக்குற பாரு வந்து நெகட்டிவாக தான் கொடுக்குறாங்க நெகட்டிவாக தான் கொடுக்குறாங்க அப்படின்ற இடத்துல அவங்களுக்கான நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும்போது அவங்க உள்ளே இருக்க மிக்சர் கண்டென்ட்லாம் ஒன்றுமே கொடுக்கலனாலும் அவங்க பாசிட்டிவாகவே நடிச்சிட்டு இருக்காங்க. பாய்சன் பாட்டிலாவே இருந்தாலும் பாஸ் பாசிட்டிவாகவே நடிச்சிட்டு இருக்காங்கன்னும் போது கண்டென்ட்டுக்காக மூணு வாரமாக அவங்க அவ்வளோவும் டிஆர்பிக்காக வந்துட்டு பிக் பாஸ் பிக் பாஸ் ஷோவும் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் கஷ்டப்பட்டு கண்டென்ட்டும் கொடுத்து அவங்கள வந்து ப்ரெஷர்லேயும் வச்சு, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள நெகட்டிவாக கா காமிச்சதுனாலேயே இப்போ வந்து அவங்களுக்கு ஓட்ஸ் ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது தேர்ட் பிளேஸில் தான் அவங்க இருக்காங்க. இன்ஃபேக்ட் கேட்டால் டேஞ்சர் ஜோனில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸில் வினோத் இருக்காரா, செகண்ட் பிளேஸில் கமருதீன் இருக்காங்க. இது கிட்டத்தட்ட அஃபிஷியல் ஓட்டிங் தான் அப்படின்னு நான் சொல்கிற பட்சத்தில் அப்போ வினோத்தெல்லாம் என்ன பண்ணாரு அப்படின்னும் போது அவருக்கான ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னும் போது அவர் கனியா அவரு வெஸ் கனியாக்கான்னு வரும்போது தான் பிரச்சனை வரும், அவரு வெஸ் க சபரின்னு வரும்போது தான் பிரச்சனை வரும். இன்னும் அதெல்லாம் டேரெக்டாகவே மோதவே இல்லை, மோதினா தான் தெரியும். ஆனால் பாரு கிட்ட எல்லாருமே டேரெக்டாக மோதுறதுனாலேயே அவங்க நெகட்டிவாக தெரியுறாங்கன்னா இப்போ வியானாக்கும் பிரவீனுக்கும் அங்கங்கே வருது, வியானாக்கும் கெமிக்கும் வருது, வியானாக்கும் அதுக்கப்புறம் வந்து சபரிக்கும் வருது. அதெல்லாம் நீங்கள் ஒன் ஹவரில் காட்ட மாட்டீங்க, லைவ்ல வருது இல்லை அன்சீனில் வருது அங்கங்கே யூடியூப்ல அப்படின்னு சொல்லும்போது பார்வை மட்டுமே கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணிட்டு அந்த கண்டென்ட்டே அவங்க நெகட்டிவாக தான் கொடுக்குறாங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இப்போ ஓட்டு வரலன்னா ஜனங்க எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி ஓட்டு இல்லைன்ற மாதிரி பார்வை எலிமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த சீசன் சுத்த ஃப்ளாப்புன்னு தான் சொல்லணும். ஃப்ளாப் ஆயிருக்க சீசனை ஏதோ ஒன்றாவது கண்டென்ட் கொடுத்து தூக்கி நிறுத்துறது பாரு தானா. அப்போ பிக் பாஸ் ஷோவும் வந்து பார்வை யூஸ் பண்ணிக்கு தான் போகிறாங்களா? இப்போ வந்து வைல்டு கார்டு உள்ளே வந்தோடனே இல்லைன்னா பாருக்கு ஓட்டு இல்லைன்னு வெளில அனுப்ப போகிறாங்க அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க சொசைட்டியில் ஒரு பொண்ணு ஸ்டாண்ட் எடுக்க எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஸ்டாண்ட் எடுக்காத ரம்யாலாம் நல்லவங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களும் விஷம்னு தெரியும். கனி ரொம்ப நல்லவங்களான்னு கேட்டால் குரூப்பிசம் பண்ணுறவங்க நல்லவங்க. சபரி ரொம்ப வந்துட்டு கிரெடிட் கேமு கண்டென்ட் பிளாக்கர். யாராவது கண்டென்ட் கொடுக்க வந்தாலும் அவர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாயிண்ட்டை சொல்லினே தான் இருப்பார். ஒரு நிமிஷம் பாயிண்ட் சொல்றதுக்கு அவர் வீட்டில் தான் உட்காந்துருக்கணும். அப்புறம் பிரவீன் அவர் மட்டும் என்ன பீஸ்க்காக பீஸே இல்லை இந்த வீட்டில், பீஸ்க்காகனாக்கா அதையும் தெளிவாக சொல்கிறாங்களா, கொடைக்கானல் ஊட்டி போக வேண்டியது என்ன பீஸ்க்காக, அதுக்கு எதுக்கு பிக் பாஸ் ஷோ வந்த அப்படின்னு சொல்லும்போது எல்லா நாளும் எங்கள் வீட்டில் கார்த்திகை கொண்டாடவா பிக் பாஸ் ஷோ வந்தீங்க. அப்போ பிக் பாஸ் வந்து இழுத்து பூட்டிட்டு தான் உட்காரணும், டிஆர்பி வராமல் கமர்ஷியல் ஷோக்கான எந்த பெனிஃபிட்ஸும் அவங்க வராமல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கமர்ஷியல் ஷோவே இத்தனை சீசனில் இல்லாமல் ஒரு நாலு வாரமாக ஒரு ப்ரொமோவில் ஒரு பொண்ணு மட்டும்தான் வருது, அந்த பொண்ணு மேலே தான் அந்த ப்ரொமோ போகுது, அந்த பொண்ணு மேலே தான் அந்த கண்டென்ட் போகுதுன்னா அந்த பொண்ணு டிஆர்பிக்காக நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வைல்டு கார்டு உள்ளே வந்தோடனையும் இல்லை நெகட்டிவாக நீங்கள் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளில அந்த பொண்ணுக்கு ஓட்டு இல்லைன்னு அனுப்புறது எந்த அளவுக்கு ஃபேருன்னு பாருங்க. ஸோ ஒரு பொண்ணு சொசைட்டியில் ஸ்டாண்ட் எடுக்கணும்னா எவ்வளோ கஷ்டன்றது இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோலேயே வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சினி ஃபீல்டில் ஆக்ட்ரஸ் ஆக்டராக இருக்கும்போது அப்போ வந்து அந்த சொசைட்டிக்குள்ளே அவங்க வர்றதுக்கு தன்னை வெளிப்படையாக காட்டிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுன்றது. அப்போ கனியாக்கா மாதிரி கன்னிங்காக இருந்தால் ஓகே, கனியாக்காவுக்கு பின்னாடி கனி திரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த டேரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்குது. இல்லைனா அந்த ஒரு ஃபேமிலிலேருந்து வந்தது பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணி அவங்க ஒரு ஈகோவாக அந்த ப்ளே பண்ணுவாங்கன்னா இந்த சீசனை போ இந்த எல் இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் டேரக்டராக இருந்தால் என்ன, இல்லைனா வந்து ஒரு ஆக்டராக இருந்தால் என்ன, இல்லை ஒரு காமனஸாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் எல்லாரும் காமனஸ், எல்லாருமே கண்டஸ்டன்ஸ் தானே, அந்த ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணணும்னா அங்கேயே நீயே நான் ஈகோ இருக்குது அதை வந்து கனி வெளிப்படையாக காட்டாமல் கன்னிங்காக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே நானும் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, எனக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும்னு ஒரு பொண்ணு ஸ்டாண்ட் எடுத்தா அது உங்கள் கண்ணை குத்துது, காதை குத்துது, உள்ளே குத்துது கூட இதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் ஃபே பாருக்கான ஃபேன்ஸ், பாருக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் ஆனால் ஏன் ஓட்டிங் வரலன்னு தெரில. வினோத்துக்கு வினோத் ஃபர்ஸ்ட் வந்தாலுமே, கமருதீன் ஃபர்ஸ்ட் வந்தாலும் செகண்ட் வந்தாலுமே ஃபிசிக்கல் வயலன்ஸ் கையை தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறவருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா, அப்போ கண்டென்ட்டே ஒன்றும் இல்லாமல் சும்மா உட்காந்து கும்பலில் கோவிந்தான் பாட்டு பாடுறவருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா, அப்போ கண்டென்ட் கொடுக்குற பாருக்கு எப்படி ஓட்டு வருமோ எனக்கு தெரியாது. ஸோ பாரு ஃபேன்ஸ் பாரு ஃபேன்ஸ் வந்து உஷாராக இருங்க. ஸோ அவங்களுக்கான ஓட்டிங் ட்ராப்பில் இருக்குது. ஸோ வைல்டு கார்டு என்ட்ரி ஆக போகிறாங்க. பாரு கேம் எப்படி, ஆஃப்கோர்ஸ் பாரு கிட்டேயும் ஃப்ளாஸ் இருக்குது. ஆனால் அவங்க ஃப்ளாஸை மட்டுமே வச்சு ஒன் ஹவரில் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்க கிட்ட ஃப்ளாஸ் இல்லையா அப்படின்ற இடத்துல பாரு வந்து பாரு கமருதீன் லவ் கண்டென்ட்டும் உங்களுக்கு தப்பாக தான் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னா உள்ள வேற யாருமே லவ் கண்டென்ட் அடல்ட் கண்டென்ட் கொடுக்கலையா? எஃப்ஜேக்கு ஆதிரைக்கும் அவ்வளோ நடந்தது, துஷாருக்கும் அரோராக்கும் அவ்வளோ நடந்தது. போன சீசனில் விஷால், அதுக்கப்புறம் அதுக்கு முந்தின சீசனில் மாயா பூர்ணிமா, லெஸ்பின் ரெட்லாம் நிறைய நடந்தது. அப்போ அதெல்லாம் நீங்கள் பூசி மழுப்பிட்டு பாரு இது வந்து நெகட்டிவே காட்டுறீங்க, பாரு இது அடல்ட் கண்டென்ட்டே சொல்கிறீங்க, பாரு இது வந்துட்டு தப்பாகவே இருக்கா அப்படின்ற மாதிரி காட்டுறது எந்த வகையில் நியாயம் உங்கள் T R P? So என்னோட இது வந்து மக்கள் கொஞ்சம் ஓ யோசிச்சு ஓட்டு போடுங்க. கண்டென்ட் முக்கியமாக அப்படிங்கிற இடத்துல நான் சொல்ல மாட்டேன், ஆனால் கொஞ்சமாவது நியாயமாக யோசிச்சு போடுங்க. அடுத்த வாரமே வினோத் சபரின்னு வந்தால் நீங்கள் யாருக்கு நிற்பீங்க? இல்லை வினோத் கனின்னு வந்தால் யாருக்கு நிற்பீங்க? மற்றவங்க எல்லாருக்கும் இருக்கிற அந்த ஒரு வெளிப்படையான அந்த பகையை யாரும் காட்டாமல் பாரு மேலே எல்லா விஷத்தையும் கொட்டும் போது அந்த பொண்ணு இன்னும் அதை ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ணும்போது இன்னும் நெகட்டிவாக தெரியுறான்னா பாருக்கான ஓட் நியாயமாக வர வேண்டியது. Thank you guys.